Hi friends, welcome to Thangam World, Kumari மாவட்டம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 3 கிரேப் சாரீ. இந்த சில்க்கு சாரீக்குள்ள ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து லைனிங் வச்சு கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த 3 ப்ளவுஸும் ஒரே அளவுள்ள ப்ளவுஸு. இந்த 3 ப்ளவுஸையுமே நம்ம வந்து சேர்த்து வச்சு கட் பண்ண போகிறோம். 3 ப்ளவுஸுக்கும் லைனிங்கும் மெயின் பீஸும் சேர்த்து தான் வச்சு கட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம தனித்தனியாக கட் பண்ணும்போது அளவு மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ஒரே நேரத்தில் வேலை முடியும் அப்படிங்கிறதுனால நான் இப்போ 3 ப்ளவுஸையுமே சேர்த்து வச்சு தான் கட் பண்ண போகிறேன். வாங்க கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டில் லைனிங் வந்து நம்ம வந்து 3 ப்ளவுஸுக்குள்ளே லைனிங்கையும் சேர்த்து போல்டு பண்ணி மடக்கி போட்டிருக்கோம் பாருங்கள். சூப்பராக ஸ்டிப்பாக மடக்கியிருக்கோம். அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட அளவு ப்ளவுஸ் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து இந்த ஹூக் பகுதியை லாக் பண்ணிக்கிட்டு ஒரு பகுதியில் உள்ள ஆம்கோல்லேருந்து மறுபகுதி ஆம்கோல் வர அளந்து எடுத்துக்கிடணும். இந்த அளவு வந்து ப்ளவுஸோட அளவு 36 இன்ச்சு மொத்தம் உடம்பு சுற்றளவு 36 இன்ச்சு. நம்ம வந்து தையல் தும்பு 2 இன்ச்சு விட்டுருக்கோம். மொத்தம் 38 இன்ச்சு எடுக்க போகிறோம் நம்ம ப்ளவுஸுக்கு. பாருங்கள், 36 + 2 36 இன்ச்சு ஃபஸ்ட்டு கோடு மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது 2 இன்ச்சு தள்ளி கொஞ்சம் இடம் விட்டு இந்த தையல் தும்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். போல்டு பகுதி வந்து கழுத்து ஷோல்டர் வரும்படியாகவும் இந்த வெட்டு பகுதி வந்து இறக்கத்துக்கு வரும்படியாக நம்ம வந்து இப்போ மடக்கி போட்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த கரை பகுதி தான் இடுப்பு சைடு வரக்கூடிய பகுதி. அடுத்ததாக நம்ம ப்ளவுஸு மூணையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், லைனிங் பீஸ் மூணையும் நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட இறக்கத்தை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இந்த இறக்கம் நம்ம ஷோல்டரில் இருந்து அளந்து இடுப்பு எட்ஜு, அந்த பட்டி எட்ஜு வர நம்ம வந்து அளந்து எடுத்துக்கிடலாம். அதுக்கு கூடவே நம்ம முன் கப் அளவையும் எடுத்துக்கிடணும். இது ரொம்ப அளவு சின்ன ப்ளவுஸ் தான், ரொம்ப சின்ன ஒரு அளவு உள்ள ப்ளவுஸ் தான். பாருங்கள், பார்க்குறதுக்கே தெரியுது. அடுத்ததாக முன் கப்பு அளவு நம்ம எடுத்தாச்சு. அடுத்ததாக முன் கழுத்து வந்து அளவு எடுத்துக்கிடுவோம். இந்த ப்ளவுஸோட இறக்கம் 13 இன்ச்சு இறக்கம்தான் மொத்தத்திலே. அதில் 10.5 இன்ச்சு கப் ஷேப் வந்து நம்ம வைக்கிறோம். பின் கழுத்து 7.5 இன்ச்சு வச்சுருக்கு. நம்ம அளந்தது பாருங்கள், ஷோல்டர்லேருந்து அளந்து அந்த கழுத்து இறக்கம் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்து 7.5 இன்ச்சு பின் கழுத்தளவு வச்சுருக்கு. அடுத்ததாக ஷோல்டர் நம்ம அளந்துக்கிடலாம். ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு வச்சுருக்கு. 3/4 இன்ச்சு தையல் தும்பும் 1.75 இன்ச்சு ஷோல்டரும் வச்சுருக்கோம்.
அடுத்ததாக கழுத்து சுற்றளவு 2 இன்ச்சு நம்ம எடுத்திருக்கு. 2 2 4 இன்ச்சு கழுத்து சுற்றளவு பாருங்கள். அடுத்ததாக கை சுற்றளவும் கை கீழ் சுற்றளவு கை நீளம் நம்ம அளந்துக்கிடணும். இந்த ப்ளவுஸுக்கு கை சுற்றளவு 6, கை கீழ் சுற்றளவு 4.75, கை நீளம் 5.5 இன்ச்சு. இந்த அளவு போக மீதி எல்லாமே நம்ம தேவைக்கேற்ப தையல் தும்பு விட்டுக்கிடணும். பாருங்கள், எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சு தான் நம்ம நல்ல பக்கத்தில் தான் அளவு எடுத்துக்கிட்டு இருக்கோம். எதுவும் பின்பக்கம் அளக்கலை. அடுத்ததாக நம்ம இந்த இடுப்பு கீழ் சுற்றளவை அளந்துக்கிடணும். இடுப்பு கீழ் சுற்றளவு இந்த ப்ளவுஸுக்கு பாருங்கள் 13.5 13.5 27 இன்ச்சு. இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிடலாம். அடுத்ததாக நமக்கு தேவையான இறக்கத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நமக்கு ப்ளவுஸோட இறக்கம் 13 இன்ச்சு. 13 + 1.5 வச்சு 14.5 இன்ச்சு எடுக்கணும். உடம்பளவு 18 இன்ச்சு. 18 + 2 இன்ச்சு 20 இன்ச்சு உடம்பு, 14.5 இன்ச்சு இறக்கம். அந்த அளவில் நம்ம இந்த 3 துணியுமே போல்டு பண்ணிக்கிடலாம். இதில் லைனிங் துணி தனியாக தான் நம்ம வந்து இப்போ போல்டு பண்ணி கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த இறக்கத்தை கரெக்டான அளவு நம்ம எடுத்து இந்த லைனிங் துணி 3 பீஸையும் சேர்த்து நம்ம இறக்கத்துக்கும் உடம்புக்கும் கட் பண்ணி கரெக்டாக செட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே உடம்பளவு நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை ரெண்டாக போல்டு பண்ணி, லைனிங் துணி நமக்கு நிறைய இருக்குது, அதனால நம்ம கரெக்ட் அளவுக்கு இறக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இந்த போல்டிங் வந்து கரெக்டாக இருக்கணும், முன்ன பின்ன எதுவுமே இருக்கக்கூடாது. நீட்டாக இருக்கும்போது தான் நமக்கு வந்து கட் பண்ணுறது சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த லைனிங் துணி மூணையுமே சேர்த்து நம்ம போல்டு பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இறக்கத்துக்கு தேவையான அளவு போல்டு பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், 14.5 இன்ச்சு போக மீதியை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் லைனிங் துணியை. 13 + 1.5 இன்ச்சு 14.5 இன்ச்சு நம்ம வந்து இறக்கமும் கட் பண்ணி, அது போக மீதி துணி வந்து பட்டி தைக்கிறதுக்கு எதுக்காவது யூஸ் ஆகும்னு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இதில் இந்த 1.5 இன்ச்சு தையல் தும்பு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக நம்ம மெயின் பீஸ் துணியை நம்ம எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், மெயின் பீஸ் துணியும் 3 துணியும் சேர்த்தே நம்ம கரெக்டாக அந்த கரை பகுதி வந்து இடுப்புக்கு வரும்படியாகவும் வெட்டு பகுதி பாருங்கள் இறக்கத்துக்கு வரும்படியாகவும் இந்த மெயின் பீஸ் துணி போட்டிருக்கோம். லைனிங் துணி வெட்டினது வேறு மாதிரி நேராக போட்டோம். ஆனால் இந்த ப்ளவுஸ் துணியில் துணி வந்து நமக்கு தேவையான அளவு இருக்காது. அதனால் இந்த ப்ளவுஸ் துணி வந்து நம்ம குறுக்க போட்டு தான் கட் பண்ணுறோம். பாருங்கள், 14.5 இன்ச்சு இறக்கமும் 20 இன்ச்சு உடம்புக்கு தையல் தும்போட சேர்த்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இந்த 14.5 இன்ச்சு இப்போ கரெக்டாக செட் பண்ணி வச்சுருக்குறோம் இறக்கம். இந்த துணியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வந்து எந்த மிஷின் எதுவுமே வச்சு கட் பண்ணலை, கையினால் தான் நம்ம வந்து கட் பண்ணுறோம். இதுக்கு நல்லா கட் பண்ணக்கூடிய கத்திரி மட்டும் போதும். சூப்பராக நம்ம கட் பண்ணலாம். கொஞ்சம் திக்னஸ் கூடுதலாக இருந்தாலும் வெட்டுறதுக்கு நல்ல கத்திரி இருந்ததுன்னா போதும். சூப்பராக நம்ம வந்து ஒரே ஆளுக்குள்ளே ப்ளவுஸ்னாலும் சரிதான், வேறு வேறு ஆளுக்குனாலும் அளவு கரெக்டாக இருந்தனாக்கி ஒரே அளவாக இருந்தால் நம்ம வந்து இப்படி சேர்த்தே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், லைனிங் பீஸ் மெயின் பீஸ் எல்லாமே நம்ம இப்போ நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மெயின் பீஸ் 3 துணியையும் பாருங்கள், நீட்டாக நம்ம வந்து ரெண்டாக போல்டு பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ முன் துண்டு வந்து மெயின் பீஸ் 3 இருக்குது, பின் துண்டு மெயின் பீஸ் 3 இருக்குது. அடுத்தால அதுக்குள்ளே லைனிங் இருக்குது. எல்லாமே சேர்த்து நம்ம வந்து சூப்பராக போல்டு பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக கழுத்து சுற்றளவும் மார்க் பண்ணிக்கிடலாம், 2 இன்ச்சு. அடுத்ததாக ஷோல்டர், அடுத்ததாக ஆம்கோல் அளவு. ஆம்கோல் அளவு 36 இன்ச்சு அப்படிங்கிறதுனால நம்ம 4.5 இன்ச்சு ஆம்கோல் அளவு இறக்கம் வச்சா போதும். பாருங்கள், 4.5 இன்ச்சு இறக்கம். நம்ம அந்த ஷோல்டரில் இருந்து 4.5 இன்ச்சு இறக்கணும். இந்த வெட்டு பகுதியில் இடுப்பு பகுதியிலையும் 4.5 இன்ச்சு இறக்கியாச்சுன்னா நமக்கு ஆம்கோல் அளவு கிடைக்கும்.
ஒரு மார்க் பண்ணிடலாம்.
இந்த ஷோல்டர்லேயும் ஆம்கோல் பகுதியிலையும் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம வந்து கைக்குழி அளவும் முன் கைக்குழி பின் கைக்குழி மார்க் பண்ணிக்கிடலாம்.
மார்க் பண்ண பிறகு முன் கைக்குழி பின் கைக்குழி ரெண்டு அளவும் நம்ம வந்து குறிச்சிக்கிடணும் பாருங்கள்.
பாருங்கள், அடுத்ததாக முன் கழுத்து நம்ம மார்க் பண்ணிடலாம்.
அடுத்ததாக முன் கழுத்து வந்து அளவு மார்க் பண்ணிடலாம். முன் கழுத்து 5.5 இன்ச்சு.
முன் கழுத்து இறக்கம் 5 இன்ச்சு நம்ம அளவு வச்சுருக்குறோம்.
அடுத்ததாக பின் கழுத்து 7 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த கழுத்துக்கெல்லாம் நம்ம தையல் தும்பு விட வேண்டாம். ஏன்னா நம்ம துணி வந்து ஜாயின் பண்ணி ஹெம்மிங் பண்ண தைக்கும்போது கழுத்து வந்து என்ன இறங்கி வரும் கொஞ்சம். அதனால் இந்த கழுத்துக்கு வந்து நம்ம தையல் தும்பு எதுவுமே விடக்கூடாது. அடுத்ததாக முன் கப்பளவு மார்க் பண்ணிக்கிடுவோம். முன் கப்பளவு 10.5 இன்ச்சு பாருங்கள். இந்த 10.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து 11.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் மார்க்கிங் 11.5 பண்ணணும். இந்த ஓப்பன் சைடு வந்து 1.5 இன்ச்சு கம்மி பண்ணி பாருங்கள். நம்ம இந்த 11.5 எடுத்ததில் ஒரு 1.5 இன்ச்சு கம்மி பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்கிடணும். இடுப்பு சைடில் ஒரு 2 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிக்கிடணும். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த உடம்பு சுற்றளவில் பாதியையும் ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணி இந்த ஓப்பன் சைடில் நம்ம மார்க் பண்ண பகுதியிலேருந்து ஒரு டாட் போட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், ஆம்கோல் பகுதி, முன் கைக்குழி, பின் கைக்குழி, அடுத்ததாக முன் கழுத்து, பின் கழுத்து எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. இந்த முன் கப் ஷேப் பகுதியை நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டில் நம்ம வந்து முன் கைக்குழி மட்டும் குழிச்சி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அடுத்தது பின் கைக்குழி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். பாருங்கள், முன் கப் ஷேப் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி இந்த அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியும் கூட்டி எடுத்ததுனால அந்த ஷேப்பு வந்து நமக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்ததாக கழுத்து சுற்றளவுக்கு உள்ள பகுதியை நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். ஷோல்டர் வந்து சென்டர் கட் பண்ணி விட்டுக்கலாம். முன் துண்டம் பின் துண்டம் சேர்த்தே நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக முன் துண்டு மெயின் பீஸும் லைனிங்கையும் சேர்த்து எடுத்து நம்ம இந்த பட்டியை கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிடுவோம். பின் துண்டை மறந்தும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறக்கூடாது. பாருங்கள், முன் துண்டு மட்டும்தான் கட் பண்ணி எடுக்கணும். அடுத்ததாக முன் கழுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், சூப்பராக எந்த ஒரு பின் எதுவுமே நம்ம குத்த எடுக்க ஒன்றுமே செய்யலை, பின் பண்ணலை. அந்த துணியை கரெக்டாக ஷேப்பாக நீட்டாக நழுவாமல் அந்த துணி இருக்குது. கொஞ்சம் கிளுபிளு துணி தான். ஆனால் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணும்போதோ கட் பண்ணும்போதோ நகுண்டே வரல, நீட்டாக இருக்குது. அதனால் எப்போவுமே நம்ம வந்து துணி வந்து கட் பண்ணும்போது பின் பண்ணாலும் ஒன்றும் இல்லை, இல்லைன்னா பின் பண்ணாமலே கட் பண்ணலாம். இது வந்து நம்ம 3 3 6 பீஸ் இப்போ சேர்த்து பின்கழுத்தும் கட் பண்ணிகிட்ருக்கோம். முன்கழுத்து பின்கழுத்து எல்லாமே இந்த மெயின் பீஸ் லைனிங் பீஸ் எல்லாமே சேர்த்தே கட் பண்ணியாச்சு.
பாருங்கள், 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ், அதுக்குள்ளே லைனிங். பாருங்கள், இப்போ எத்தனை பீஸ் இதில் இருக்குது பாருங்கள். மொத்தம் 12 பீஸ் வரும். 6 லைனிங் பீஸும் 6 மெயின் பீஸும் வரும். அடுத்தது இந்த பட்டியை வந்து நம்ம வந்து எவ்வளவுக்கு நம்ம அந்த கப்பில் மெயின் கப் டாட் பிடிக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து பட்டியை வந்து கட் பண்ணிக்கிடணும். பாருங்கள், அதை ஒரே பக்கமாக நம்ம கட் பண்ணக்கூடாது, 2 பக்கமுமாக கரெக்டான ஒரு அளவு எடுத்து நம்ம கட் பண்ணிக்கிடணும். இந்த ப்ளவுஸுக்கு நான் 2 இன்ச்சு அதில் மெயின் டாட் பிடிக்க போகிறேன் கப் ஷேப்புக்கு. அதனால் நான் அந்த பட்டிக்கு வந்து ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு இன்ச்சு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இப்போ சூப்பரான ஒரு பட்டி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஓப்பன் பீஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். ஆம்கோல் பகுதியில் கட் பண்ணி எடுத்த அந்த பீஸில் தான் நம்ம வந்து ஓப்பன் பீஸ் இப்போ வந்து நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். 2.5 இன்ச்சு சுற்றளவில் இந்த ஓப்பன் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இது மெயின் பீஸ் 3, லைனிங் பீஸ் 3 ப்ளவுஸுக்குள்ளே துணியை சேர்த்தே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணணும். ப்ளவுஸோட கப் ஷேப்புக்கு பாயிண்ட் மார்க் பண்ண போகிறோம். அதுவும் இந்த 3 ப்ளவுஸையுமே சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து பாயிண்ட் மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போ நீட்டாக இந்த மார்க் பண்ணுறதை வந்து கப் ஷேப் மார்க் பண்ணுறதை பற்றி சொல்லி தந்துட்டுருக்கிறேன். பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு ஓப்பன் வந்து மெயின் டாட் ஓப்பன் சைட்லேருந்து நம்ம பிடிக்கிறதுக்கு 3.5 இன்ச்சு எடுத்துருக்குறோம் ஓப்பன் சைட்லேருந்து. அடுத்ததாக இதுக்கு உயரம் 2 இன்ச்சு எடுத்திருக்கோம். எடுத்து ஒரு துணியில் தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இந்த 3 பீஸ் மொத்தம் முன் கப்பு 6 பீஸ் வரும். அதில் 3 பீஸை வந்து நம்ம வந்து மடக்கி 3.5 இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு அளவு செக் பண்ணிக்கிட்டு இந்த டாட்டோட அளவு 1 இன்ச்சை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், எந்த பகுதியில் நம்ம வந்து மார்க் பண்ணோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பட்டி ஜாயின் பண்ணக்கூடிய எட்ஜில் இருந்து அடுத்தது 2 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த கப் ஷேப்புக்கு டாட்டுக்குள்ளே உயரம், மெயின் டாட் உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக பாருங்கள், இந்த மெயின் டாட் ஒன்றை வச்சு தான் நம்ம 3 டாட்டுமே மார்க் பண்ண போகிறோம்.
இந்த டாட்டெல்லாம் மார்க் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு அளவுக்கும் ஒவ்வொரு அளவு வச்சு தான் நம்ம வந்து டாட் வந்து மார்க் பண்ண முடியும். சில ப்ளவுஸ் வந்து பெரிய அளவாக இருக்கும், சில ப்ளவுஸு சின்ன அளவாக இருக்கும். ஆனால் எல்லா அளவுக்குமே ஒரே அளவில் நம்ம வந்து மார்க் பண்ண முடியாது. பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு 1 இன்ச்சு மெயின் டாட் போட்டிருக்கிறோம், உயரம் வந்து 2 இன்ச்சு போட்டிருக்கிறோம். அடுத்தது ஓப்பன் சைட்லேருந்து ஒரு டாட் போட்டிருக்கோம். அடுத்தது பாருங்கள், இந்த ஆம்கோல் சைடில் ஒரு டாட் வந்து மார்க் பண்ணணும். பாருங்கள், இந்த டாட் வந்து எப்படி போடும் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மெயின் டாட்டில் இருந்து தான் எல்லா டாட்டுமே போடும். போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ஆனால் இந்த ப்ளவுஸுக்கு வந்து 36 இன்ச்சு ப்ளவுஸுக்கு தான் நம்ம இந்த அளவு வைக்கிறோம். எல்லா ப்ளவுஸுக்கும் இந்த அளவு வந்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் அளவு கூடவோ குறையவோ, பெரிய அளவுக்கு அளவு வந்து கூடும், சின்ன அளவு ப்ளவுஸுக்கு வந்து அளவு குறைவாகவே நம்ம வந்து டாட் பிடிக்க வேண்டியது வரும். இந்த டாட் பிடிக்கிறது வந்து ரொம்ப வந்து கஷ்டம் அப்படின்னு மட்டும் நினைக்காதுங்க. டாட் வந்து நம்ம ஈஸியாக மார்க் பண்ணி பிடிக்கலாம். பாருங்கள்,
நம்ம ஒரு பீஸில் தான் இந்த சாக் பீஸ் வச்சு மார்க் பண்ணோம். அதே மார்க் பண்ண இடத்துல இந்த ஊசினால் பாருங்கள், சூப்பராக இந்த பக்கம் குத்தி ஒரு பக்கம் குத்தி மறுபக்கம் நம்ம எடுத்தாச்சு. எடுக்கும்போது அதில் ஒரு சின்ன ஒரு துவாரம் வேணும். அந்த துவாரத்தில் நம்ம மார்க் பண்ணால் போதும், ஈஸியாக நமக்கு இந்த மார்க் வந்து எல்லா இடமும் பதிஞ்சிரும். அடுத்ததாக பாருங்கள், இப்போ நம்ம வந்து லைட்டாக சாக் பீஸ் வச்சு அடையாளம் தெரியறதுக்காக வேண்டி மார்க் பண்ணி விட்டால் போதும். பாருங்கள், இந்த 3 பாயிண்ட்டையும் பார்க்கும்போதே சூப்பராக தெரியுது. இந்த பாயிண்ட் வந்து நம்ம தச்சு வரும்போது நீட்டாக டஃப்பாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எங்கள் தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான ஒரு டாட் வந்து நம்ம மார்க் பண்ணி முடித்தாச்சு. இந்த மாடலில் நம்ம மார்க் பண்ணும்போது எல்லா அளவுமே கரெக்டாக ஒரே அளவில் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்லேயே நம்ம கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணியாச்சுன்னா தைக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ 3 ப்ளவுஸும் சேர்த்து பாயிண்ட் மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம இந்த மெயின் பீஸ் துணியை எடுத்து பட்டி பீஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத பாருங்கள், இது கூட ஜாயின் பண்ணி பார்ப்போம். இந்த 1 இன்ச்சு டாட் வந்து நம்ம போட்டிருக்கிறத பிடிச்சி அதுக்கு கூட இந்த பட்டியை ஜாயின் பண்ணும்போது கரெக்ட் அளவில் இந்த மாதிரி வரும். இப்படி வரும்போது நமக்கு ஃப்ரண்ட் கப் ஷேப் வந்து சூப்பராக டஃப்பாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும்.
அடுத்ததாக நம்ம கை வந்து கட் பண்ணணும். இந்த ப்ளவுஸோட கை சுற்றளவு 6 இன்ச்சு, கை நீளம் 5.5 இன்ச்சு, கை கீழ் சுற்றளவு 4.75 இன்ச்சு, கை சுற்றளவு 6 இன்ச்சு. இந்த 6 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு தையல் போட்டு நம்ம வந்து 8 இன்ச்சு மடக்கணும். பாருங்கள், 8 8 16 இன்ச்சு நமக்கு தேவை ஒரு கைக்கு. இப்போ ரெண்டு கையுமே நம்ம வந்து மடக்கி போட்டிருக்கிறோம். பாருங்கள், 16 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த 3 ப்ளவுஸுக்குள்ளே லைனிங்குமே நம்ம வந்து சேர்த்து போட்டு தான் கட் பண்ணுறோம். அடுத்ததாக எடுத்த 8 இன்ச்சை வந்து நம்ம போல்டு பண்ணிடலாம். பாருங்கள், கை சுற்றளவு நம்ம வந்து கரெக்டான அளவு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடுவோம். 8 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. நம்ம கை சுற்றளவை வந்து இப்போ ஃபஸ்ட்டில் மார்க் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், 6 இன்ச்சு நம்ம வந்து இருக்கிற கை சுற்றளவை மார்க் பண்ணி இந்த தையல் தும்பு வந்து 1 இன்ச்சு விட்டுருக்கோம். 2 இன்ச்சு எடுத்ததில் ஒரு பக்கம் 1 இன்ச்சு இருக்குது, ஒரு பக்கம் 1 இன்ச்சு, அப்படி 7 இன்ச்சு இப்போ நம்ம வந்து மடக்கியிருக்கோம். இந்த 14 இன்ச்சில் மடக்குனதில் நம்ம 6 இன்ச்சு வந்து நமக்கு கை சுற்றளவு 1 இன்ச்சு தையல் தும்பு விட்டுருக்குறோம். இந்த 6 இன்ச்சில் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அடுத்தது பாருங்கள், ஒரு சின்ன மார்க் பண்ணிடணும். அடுத்தது ஆம்கோல் அளவு ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். இந்த ஆம்கோல் அளவு எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, கை சுற்றளவு 6 இன்ச்சு இருந்ததுனால நான் வந்து 3 இன்ச்சு நம்ம வந்து கம்மி பண்ணி இந்த ஆம்கோல் அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ஷோல்டர்லேருந்து ஒரு டாட் போட்டுக்கிடுவோம். இந்த ஷோல்டருக்கும் இந்த ஆம்கோல் அளவுக்கும் சென்டர்லேயும் ஒரு மார்க் பண்ணி லைட்டாக நம்ம இந்த ஷோல்டர்லேருந்தே வளைச்சி மார்க் பண்ணால் போதும். பாருங்கள், ஷோல்டர்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு அழகான ஒரு ரவுண்ட் ஷேப் வரும். அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வேண்டி தான் அந்த 1.5 இன்ச்சு எடுத்து அந்த 1.5 இன்ச்சிலேருந்து ஆம்கோலுக்கு அளவு எடுத்துருக்குறோம். இந்த அளவு எடுத்த பகுதியை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், அடுத்ததாக கை கீழ் சுற்றளவும் நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். கை கீழ் சுற்றளவு 4.75 இன்ச்சு. அந்த 4.75க்கு எடுத்தால அதே 1 இன்ச்சு நம்ம வந்து தையல் போட்டு அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மளோட தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், முன் கைக்குழி பின் கைக்குழி குளிச்சு நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆம்கோலில் சென்டரில் நம்ம வந்து மார்க் பண்ண இடத்துல இருந்து முன் கைக்குழி பின் கைக்குழி குளிச்சு கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், முன் கைக்குழி நம்ம வந்து குளிச்சு அரை இன்ச்சு குளிச்சு வந்து கட் பண்ணியிருக்கிறோம். பின் கைக்குழி கொஞ்சம் மிதந்தே இருக்குது. முன் கைக்குழி கொஞ்சம் குழிஞ்சு இருக்குது. பாருங்கள், இப்போ ப்ளவுஸ் பீஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த மெயின் பீஸு, ஓப்பன் பீஸு, பட்டி பீஸு, கை. நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது கைக்குள்ளே மெயின் பீஸுக்கு மேலே இந்த கை பீஸ் லைனிங்கை சேர்த்து ஜாயின் பண்ண பிறகு நம்ம வந்து மெயின் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கழுத்து பீஸும் கிராஸ் பீஸ் கட் பண்ணி தான் இந்த வட்டக்கழுத்துக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். பாருங்கள், பட்டிக்கு நம்ம அடிஷ்னல் துணி எடுக்கிறதுனால நம்ம வந்து கழுத்து வந்து அந்த பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்த பிறகு எடுக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணலை. நீங்களும் இதே மாதிரி ப்ளவுஸ் வந்து ஒரே ஆளுக்குள்ள ப்ளவுஸு, அப்படி இல்லைனாலும் ஒரே அளவுள்ள ப்ளவுஸ்னால் இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி தைங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளே டைம் போதாது அப்படின்னு இருப்போம். அதனால் நம்ம வந்து இப்படி சேர்த்து கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் நேரம் கூடவே கிடைக்கும். ஆனால் நம்ம சீக்கிரத்தில் நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். அளவும் நம்ம தச்சு கொடுக்குறவங்களுக்கு ஒரே அளவாக இருக்கும். எந்த துணியாக இருந்தாலும் தைரியமாக நம்ம கட் பண்ணால் போதும். ஐயோ நழுகி போயிருமே, கொஞ்சம் வளவளன்னு இருக்குது அப்படின்னு எல்லாம் நினைக்காங்க. எந்த துணியாக இருந்தாலும் சேர்த்து கட் பண்ணலாம். ஒருக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் எங்கள் Thangam World சேனலை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக நம்ம கட் பண்ண லைனிங் மெயின் பீஸ் எல்லாம் அந்தந்த ப்ளவுஸ் கூடால சேர்த்து நம்ம பிரித்து எடுத்துட்டா தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.